வணக்கம். இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் காலை செய்திகளை வழங்குவதற்காக வினிதா. முக்கிய செய்திகள். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்த வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தல். டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். மத்திய அரசிற்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை. இந்தியா ஆஸ்திரேலியா இடையே தீவிரவாத தடுப்பு உள்ளிட்ட ஆறு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. யுரேனியம் வழங்க ஆஸ்திரேலியா தயாராக உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. பழைய வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தேர்தல் ஆணையத்தில் எதிர்க்கட்சிகள் முறையீடு. தாமிரபரணி ஆற்றிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை கோக், பெப்சி உள்ளிட்ட நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்க தடை. நெல்லை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. தமிழகத்தில் போராட்டங்களை துவக்க முன்வர வேண்டும். டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு பி ஆர் பாண்டியன் கோரிக்கை. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அனந்தநாக் மக்களவை தொகுதியில் நடைபெறவிருந்த இடைத்தேர்தல் ஒத்திவைப்பு. வன்முறையால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. விரிவான செய்திகள். தீவிரவாத தடுப்பு உள்ளிட்ட ஆறு ஒப்பந்தங்களில் பிரதமர் நரேந்திர மோடியும் ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டர்ன்புல்லும் கையெழுத்திட்டனர். ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டர்ன்புல் அரசு முறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். நேற்று முன்தினம் டெல்லி வந்த அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டர்ன்புல் நேற்று சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகள் இடையேயான நல்லுறவு குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இந்தியா ஆஸ்திரேலியா இடையே தீவிரவாத ஒழிப்பு உள்ளிட்ட ஆறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. இதில் இருநாட்டு உள்துறை அமைச்சகங்களின் உயர் அதிகாரிகள் கையெழுத்திட்டனர். பின்னர் பிரதமர் மோடியும் ஆஸ்திரேலிய பிரதமரும் இணைந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது மோடி விரிவான பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் பற்றிய அடுத்த சுற்று பேச்சுவார்த்தையை விரைவில் தொடங்க உள்ளதாகவும் இந்தியாவுக்கு யுரேனியம் வழங்க ஆஸ்திரேலியா தயாராக உள்ளதாகவும் பிரதமர் கூறினார். இதை ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டர்ன்புல்லும் உறுதி செய்தார். இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய பிரதமரும் பிரதமர் மோடியும் மெட்ரோ ரயிலில் ஒன்றாக பயணம் செய்தனர். அப்போது இரு தலைவர்களும் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
ஆர் கே நகர் இடைத்தேர்தல் ரத்து என்ற அறிவிப்புக்கு பதில் பணம் கொடுத்த வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்வதுதான் உண்மையான தீர்வாக அமையும் என தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆரம்பம் முதலே இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டிய தேர்தல் என்று உறுதியுடன் தெரிவித்த கட்சி தேமுதிக என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் தெரியும் வண்ணம் கண்கூடாக பணப்பட்டுவாடா செய்து மிகவும் மோசமான தேர்தலாகவே இந்த தேர்தல் நடைபெற இருந்தது என்றும், அது மட்டுமல்லாமல் வெறும் தேர்தலை ரத்து செய்வதால் மட்டுமே இங்கு எந்தவித மாற்றமும் வரப்போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல்தான் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் தேர்தல்கள் ரத்து செய்யப்பட்டன என்றும், பின்னர் மீண்டும் தேர்தல் நடத்திய போது அதே வேட்பாளர்கள்தான் போட்டியிட்டனர், அதே பண விநியோகம்தான் அப்போதும் நடைபெற்றது, அதே ஆளும் கட்சிதான் தேர்தலில் வெற்றி பெற்றதை கேப்டன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முறை தேர்தல் நிறுத்தப்பட்ட ஆர் கே நகர் தொகுதியில் அதே பாணியில் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு ஊழல் செய்த பணப்பட்டுவாடா செய்த இரு கட்சிகளையும், அதாவது திமுக மற்றும் அதிமுகவில் உள்ள இரு அணிகளின் வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் இருந்து நீக்கி தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள கேப்டன், அப்போதுதான் வரும் காலங்களில் நேர்மையான தேர்தல் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். இனி வரும் காலங்களில் நியாயமான தேர்தல் தமிழகத்தில் நடைபெற வேண்டும் என்றும், அப்போதுதான் ஜனநாயக ரீதியாக மக்களால் தேர்வு செய்யக்கூடிய உண்மையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு இருக்க முடியும் என கேப்டன் கூறியுள்ளார். பயங்கரவாதிகள் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய காஷ்மீரிலேயே இடைத்தேர்தல் நடைபெறும் போது தமிழகத்தின் இந்த நிலைமை தலைகுனிவை ஏற்படுத்தி உள்ளதற்கு காரணம் திமுகவும் அதிமுகவும் தான் என குற்றம் சாட்டியுள்ள கேப்டன், ஓட்டுக்கு காசு கொடுக்கும் கலாச்சாரத்தை வளர்த்து அந்த இரண்டு கட்சிகள்தான் என விமர்சித்துள்ளார். ஊழலை பெருக்கி தமிழகத்தை ஊழல் நாடாக மாற்றியது இதே அதிமுக திமுக தான் என்றும் கேப்டன் சாடியுள்ளார். இந்த தேர்தல் ரத்து என்பது நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் களத்தில் போட்டியிட விரும்பிய வேட்பாளர்களுக்கு இது ஒரு தண்டனையாக தேமுதிக கருதுகிறது என கேப்டன் கருத்து தெரிவித்துள்ளார். யார் தவறு செய்தார்களோ, ஓட்டுக்கு பணம் கொடுத்தார்களோ அந்த கட்சிகளின் வேட்பாளர்களை நீக்கம் செய்து முறையாக தேர்தலை நடத்தியிருந்தால் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்த கட்சிக்கும் வேட்பாளருக்கும் நியாயம் கிடைத்திருக்கும் என கேப்டன் தெரிவித்துள்ளார். பணம் கொடுத்த வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்வது என்ற அறிவிப்புதான் உண்மையான நேர்மையான கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் எனவும் கேப்டன் தெரிவித்துள்ளார்.
பணம் கொடுத்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்தால்தான் இனிவரும் காலங்களில் ஓட்டுக்கு காசு கொடுக்கும் கலாச்சாரத்தை முற்றிலும் தடுக்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அப்படி செய்வதை விட்டுவிட்டு துணை ராணுவத்தை கொண்டு வருவதாலேயோ இங்குள்ள அதிகாரிகளை மாற்றுவதாலோ தேர்தல் ஆணைய அலுவலர்களை மாற்றுவதாலோ ஒன்றும் நடந்துவிடப் போவதில்லை என அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த தேர்தல் ரத்து என்ற அறிவிப்பு நேர்மையாக உண்மையாக உழைக்கும் வேட்பாளர்களின் நேரத்தையும் பணத்தையும் வீணடித்துள்ளது என்றும் இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ள கேப்டன், ரத்து என்பதற்கு பதிலாக பணம் கொடுத்த வேட்பாளர்களை நீக்கம் செய்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான தீர்வாக அமைய முடியும் என்றும் கேப்டன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசு முன்வர வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக நமது கேப்டன் டிவிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் பணப்பட்டுவாடா புகாரில் ஆர் கே நகர் தேர்தல் ரத்து செய்ததால் நேர்மையான வேட்பாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தலை ரத்து செய்வதை விட பணப்பட்டுவாடா செய்த வேட்பாளர்களையும் அவர்களது கட்சியையும் முடக்க வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நேற்று இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் தேர்தல் ஆணையத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தேர்தல் ஆரம்பித்த முதல்ல இருந்து இதைத்தான் வலியுறுத்தி சொன்னோம். அதாவது கண்ணுக்கு எட்டிய தூரம் வெட்ட வெளிச்சமாக தொகுதி முழுக்க திமுக அதிமுக வேட்பாளர்களால் தொகுதி முழுக்க பணப்பட்டுவாடா நடக்கிறது, கண்கூடாக தெரிகிறது. இது முறையான தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டிய தேர்தல் என்று முதலில் குரல் கொடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தஞ்சாவூர் அரவக்குறிச்சியிலையும் இதே மாதிரி தான் இடைத்தேர்தலில் முறைகேடுகள் நடந்ததுனால் தடை செய்யப்பட்டது. ஆனால் மீண்டும் தேர்தல் வரும் பொழுது அதே வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்பட்டாங்க, அதே பண விநியோகம் தான் நடந்தது, அதே போன்ற ஒரு முறையில்லாத ஒரு தேர்தல் தான் மீண்டும் நடைபெற்று ஆளுங்கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்க. அது போல இல்லாமல் இனி வரப்போகும் தேர்தல்கள் வெறும் தேர்தலை தடை செய்வதனால இங்க நடக்க போறது ஒன்றும் இல்லை. யார் பணம் விநியோகம் செய்தார்களோ அந்த வேட்பாளர்களை நீக்கம் செய்வதுடன் அந்த கட்சியையும் தடை செய்யணும். அப்பொழுதுதான் இனி வரும் காலங்களில் ஒரு நியாயமான நேர்மையான தேர்தல் நடக்கும். இந்தியாவில் இன்னைக்கு எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. காஷ்மீர் தான் இருக்கிறதுலேயே மிகவும் தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அச்சுறுத்தலான ஒரு மாநிலம். அங்கேயே இடைத்தேர்தல்கள் தேர்தல்கள் சுமூகமாக நடக்கும் பொழுது அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை சந்திக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு தலைகுனிவாக தான் இதை நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த கலாச்சாரம் உருவானது எப்போது இருந்த என்பது சிந்திக்கணும். ஒரு திமுகவும் அதிமுகவும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த இரண்டு கட்சிகளும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே சுயநலத்திற்காக மக்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்து ஊழல்வாதிகளான அதிமுக திமுக மக்களையும் ஊழல்வாதிகளாக்கி தமிழ்நாட்டையும் மக்களையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லா விதத்திலையும் தமிழ்நாடு முன்னே முன்னேற்றமான சென்று கொண்டிருந்த தமிழகம் இன்னைக்கு அனைத்து துறைகளிலும் பின்னோக்கி எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் வெறும் ஊழலை மட்டுமே சந்திச்சு வறட்சி என்று எல்லா பின்னிட பின்னடைவுகளையும் அடைவதற்கு காரணம் இங்கு ஆட்சி நிர்வாகம் செய்ய தெரியாத ஊழல்வாதிகளான திமுக அதிமுக போன்ற கட்சிகள் கிட்ட ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுத்தது தான். அதனால இன்னைக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பதை தவிர மக்களை சந்திக்கக்கூடிய தைரியம் இல்லாத திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் பண விநியோகம் செய்வது, அதன் மூலம் மக்களின் ஓட்டுகளை விலை கொடுத்து வாங்குவது என்ற நிலைமை ஏற்பட்டுருச்சு. இனி வரும் காலங்களில் இதில் முற்றிலும் தடை செய்யப்படணும். இங்க வெறும் துணை இராணுவத்தை கொண்டு வருவதனாலோ அதிகாரிகளை மாற்றுவதனாலேயோ எந்த விதமான ஒரு மாற்றமும் நிகழப்போவதில்லை. இரும்புகரம் கொண்டு தேர்தல் ஆணையமும் நீதித்துறையும் நிச்சயமாக வரும் காலங்களில் தேர்தல்களில் நல்லபடியாக ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் துணிஞ்சு அவர்களை தடை செய்வதோடு அது போன்ற வேட்பாளர்களையும் நீக்கம் செய்து ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறையில் யார் வேண்டும் என்றாலும் நேர்மையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையை நிச்சயம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு காசு கொடுக்காம நேர்மையாக பாடுபடுற வேட்பாளர்கள், இப்ப மதிவாணன் போன்ற வேட்பாளர்களா எவ்வளவோ உண்மையாக மக்களுக்காக போராடுறாங்க. அப்போ அவர்களுடைய நேரமும் அவங்க செலவு செய்யற பணமும் வீணடிக்கப்படுகிறது. அதனால இனி வருங்காலில் இது போல இல்லாமல் நிச்சயமாக நல்ல தேர்தல் நடக்க வேண்டும்.
சென்னை அண்ணா சாலையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டதற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தில் நடந்த ஊழலே காரணம் எனவும் தரமற்ற சாலை அமைத்ததால் இவ்விபத்து ஏற்பட்டதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார்.
அண்ணா சாலையில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில் பாதை அமைக்கிற ப பகுதியில் மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஏற்பட்டு அங்கு அரசு பேருந்தும் காரும் அந்த பள்ளத்துல சிக்கினது நாம் அத்தனை பேரும் பார்த்தோம். நேற்று என்னுடைய தேர்தலில் பிரச்சாரத்திலேயே இதை நான் சொன்னேன். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதுல ஏற்பட்ட ஊழலினுடைய விளைவாக தான் நான் அந்த பள்ளத்தை பார்க்கிறேன்.
ஒரு மெட்ரோ ட்ரெயின் திட்டத்தில் எவ்வளவு தூரம் ஊழல் நடந்திருக்கும் என்றால், ஒரு தரமில்லாத சாலைகள் அமைச்சு இன்னைக்கு செயல்படுவதனுடைய நோக்கம் விளைவு தான் இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதுல மாட்டிக்கிட்டது கடைசியில் யாரு? அப்பாவி மக்கள், அரசு பேருந்துல பயணிக்கக்கூடிய சாமானிய மக்கள். அதுல என்னுடைய விருப்பம் என்னன்னா, அதுல ஒரு அரசியல்வாதி போய் மாட்டிருக்கும். அதாவது ஆளும் கட்சியை சேர்ந்த யார் இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்களோ, யார் இதுல கையெழுத்து போட்டு இதனால ஆதாயம் பெற்றாங்களோ அந்த அரசியல்வாதிகள், முதலமைச்சர் போன்ற முக்கியமான அரசியல்வாதி அது போன்ற பள்ளத்துல மாட்டி இருந்தாதான் நிச்சயமாக அது எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்ளம் ஒரு சாமானிய மக்கள் இன்னைக்கு சந்திக்கிறாங்க என்பது அவங்களுக்கு தெரிய வரும். அதனால இனி வருங்காலங்களில் லஞ்ச ஊழலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மக்களுக்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய அளவு எல்லா ஸ்கீம்ஸும் இங்க கொண்டு வரணும். ஒரு சிஸ்டமேட்டிக்கா இந்த நிர்வாகத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல நிர்வாகமும் ஆட்சி மாற்றமும் இளைஞர்கள் பலத்தோடு, பெண்கள் பலத்தோடு, பொதுமக்கள் பலத்தோடு புதிய ஆட்சி, புதிய நபர், புதிய அரசு, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு நேர்மையான ஒரு அரசு வரணும். அதற்கு மக்களும் துணை நிற்க வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கோரிக்கை.
டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசு முன்வர வேண்டும் எனவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார்.
இன்றைக்கு பார்த்தா விவசாயிகள் டெல்லியில முப்பது நாட்களாக போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு மிக முக்கியமாக முழு நிர்வாண போராட்டத்தை பிரதமர் அலுவலகத்துக்கு முன் செய்திருக்கிறது உண்மையிலேயே மிகவும் மன மனவேதனையோடு இதை நான் பதிய வைக்கிறேன். ஏன்னா இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம் நம்ம எல்லாரும் பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுதான் உண்மை. தமிழ்நாடு சொல்ல போனா விவசாயம் சார்ந்த ஒரு மாநிலம். இங்க இருக்கிற விவசாயிகள் டெல்லிக்கு போய் பிரதமரை சந்திச்சு தங்கள் கோரிக்கையை சொல்லணும்னு போராடுறாங்க. அவங்களுக்கு இதுவரைக்கும் நியாயம் கிடைக்கல. அதே நேரத்துல அரை நிர்வாண போராட்டம் முதல் கொண்டு எல்லாம் செய்தவர்கள் இன்னைக்கு முழு நிர்வாண போராட்டம் செய்து பிரதமர் அலுவலகம் முன் நம்ம தமிழர்கள் தலை குனிஞ்சு நிற்கிறாங்கன்னா இதை விட ஒரு வெட்கக்கேடு தமிழர்களாகிய நமக்கு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக பிரதமர் அவர்கள் விவசாயிகளை அழைத்து பேசி அவர்களுடைய கோரிக்கை என்ன என்றாவது ச செவிசாய்த்து அதை நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும். ஒன்று கடன் தள்ளுபடின்றாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக உறுதியாக இந்த விவசாயிகள் பிரச்சனை முழுவதும் நீக்கப்பட வேண்டும் என்றால், என்றைக்குமே இது வருங்காலங்களில் இது தொடரக்கூடாது என்றால் நதிகள் இணைப்பு மட்டும்தான் இதற்கான ஒரே தீர்வு. எப்படி நேஷனல் ஹைவே சாலைகள் போட்டு இந்தியா முழுக்க ஒன்றாக இணைத்தார்களோ அதுபோல் அனைத்து நதிகளையும் இணைத்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் குடிதண்ணீருக்கும் த குடிதண்ணீர் பிரச்சனைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வரணும்னா நதிகள் இணைப்பு மட்டும்தான் ஒரே தீர்வாக இருக்கும். அதை பிரதமர் அவர்களும் மத்திய அரசும் மாநில அரசுகளும் உடனடியாக பேசி அதற்கான தீர்வை நிச்சயமாக வெகு விரைவில் செய்ய வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கோரிக்கை.
டெல்லியில் தமிழக விவசாயிகளின் நிர்வாண போராட்ட அவமானத்திற்கு மத்திய அரசே பொறுப்பேற்க வேண்டும் என தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். மன்னார்குடியில் செய்தியாளர்களிடம் இதை கூறிய அவர், டெல்லியில் இதற்கு மேலும் போராட்டத்தை தொடர்வது நல்லதல்ல என்றும் தமிழகத்தில் இது தொடர்பான போராட்டங்களை துவக்க முன்வர வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
முழு நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. இது எங்களுக்கு விழுந்திருக்கிற இடியாக இருந்தாலும் இதற்கு முழு பொறுப்பு மத்திய அரசு, மோடி அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இனியும் தமிழகத்தை வஞ்சிக்காதீர்கள், தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதீர்கள், நீராதார உரிமைகளை பறிப்பதற்கு துணை போகாதீர்கள். தமிழகத்திற்கு அரசியல் லாப நோக்கத்தோடு தமிழகத்தை எதிர்க்கிற வகையில் தமிழக விவசாயிகள் அச்சுறுத்துகிற நடவடிக்கையில் மோடி அரசாங்கம் ஈடுபடக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக விவசாயிகள் இனியும் மோடி அரசாங்கத்திடம் போராடி பயனில்லை. தமிழகம் இந்திய வரைபடத்தில் இருக்கிறதா? இந்திய நாட்டிற்கு தமிழகம் இந்திய நாட்டிற்குள் இருக்கிறதா? பிரதமர் தமிழகத்திற்கு உரிமை உண்டா இல்லையா என்கிற கேள்விக்கான போராட்டத்தை தமிழகத்திலிருந்து ஒன்றுபட்டு போராடுவோம். அதற்கான போராட்டங்களை தொடருவோம்.
இலங்கையில் சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி காரைக்காலில் தொடர் போராட்டத்தில் பங்கேற்ற பெண் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒன்றாம் தேதி காரைக்காலைச் சேர்ந்த மீனவர்கள் ஆறு பேரை போதைப் பொருள் கடத்தியதாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்தது. ஆனால் அவர்கள் மீது பொய்யான வழக்கு தொடரப்பட்டதாக கூறி காரைக்காலைச் சேர்ந்த பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடந்த இரண்டாம் தேதி முதல் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சுப்பிரமணியன் மனைவி ஏலாட்சி மயங்கி விழுந்தார். இதையடுத்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார்.
கைது செய்யப்பட்ட மீனவ நண்பர்களை விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாமல் கடந்த காலங்களிலே அங்கே அவர்களால் பறிமுதல் செய்யப்பட்ட நூத்தி நாற்பத்தி நாலு படகுகளையும் அந்த வலை போன்ற மீன் பிடிக்கிறதுக்கான உபகரணங்களையும் அவர்கள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தவிருக்கிறார்கள். அது விரைவாக மத்திய அரசின் காதுக்கு உறுதியாக எடுத்து செல்லப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் விரைவாக நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையான தகவலை இங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய, தொடர் போராட்டம் நடத்திருக்கக்கூடிய காரைக்கால் பகுதியை சேர்ந்த மீனவ நண்பர்கள் சகோதரிகளுக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
திருப்பூரில் ஆபத்தான நிலையில் சாய்ந்து கிடக்கும் மின்கம்பங்களை பராமரிக்காத மின்வாரியத்தை கண்டித்து இளைஞர் சங்கத்தினர் மின்கம்பங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கருவம்பாளையம் பகுதியில் பல மாதங்களாக மின்கம்பங்கள் சாய்ந்து முறிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ளன. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் மின்கம்பங்களை பராமரிக்காத மின்வாரியத்தை கண்டித்து இளைஞர் சங்கத்தினர் மின்கம்பங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்த ஒன்றரை வருஷமா மின்கம்பம் சாஞ்சு உயிர் காப்பாற்ற நிலையில் இருக்குது. இதனால மக்களுக்கு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் மற்ற வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால பல முறை மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கையெழுத்து இயக்கம் நடத்தி மின்சார வாரியத்துக்கு மனு கொடுத்தும் இந்த மின்சார வாரியம் எதையும் கண்டுக்காம மெத்தன போக இருக்கிறாங்க. பல முறை நேர்லையும் போய் சொல்லியாச்சு. இன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களையும் இந்த மற்ற வியாபாரிகளையும் மற்ற எல்லாத்தையும் இணைச்சு இந்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த மின் சாய்ந்து கிடக்கிற மின்கம்பங்களுக்கு உயிர் கொடுக்கும் விதமாக குளுக்கோஸ் ஏற்றும் போராட்டத்தை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி வருகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அரிய வகை மரங்களை அமைச்சரின் ஆட்களை வெட்டி கடத்துவதாக வனத்துறையினரின் கூறிய பதிலால் இயற்கை ஆர்வலர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கொடைக்கானல் கீழ்மலை பகுதிகளான கேசிப்பட்டி மற்றும் பாச்சலூர் பகுதிகளில் உள்ள பல ஜாதி மற்றும் சோலை மரங்கள் நாள்தோறும் வெட்டி லாரிகளின் மூலம் கடத்தப்பட்டு வருகின்றன. வனத்துறையின் சோதனை சாவடி வழியாக இந்த கடத்தல் நடைபெறுகிறது. இதுகுறித்து கன்னிவாடி வனச்சரகரிடம் கேட்டபோது அமைச்சரின் ஆட்கள் தான் தற்போது வெட்டப்பட்டு வரும் மரங்களுக்கு காரணம் என கூறினார். மரங்களை அமைச்சரின் ஆட்களை வெட்டி கடத்துவதாக வனத்துறையினரின் கூறிய பதிலால் இயற்கை ஆர்வலர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நாடு செலுத்தும் விழா நடைபெற்றது. இந்த கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வாக நாடு செலுத்தும் விழா நடைபெற்றது. நான்கு ஊர் நாடுகளான பொன்னமராவதி நாடு, செவலூர் நாடு, ஆலவயல் நாடு, செம்பூதி நாடு என நான்கு நாடுகள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த உடம்பில் சகதி பூசி, வண்ண கலர் பூசி, கம்பு சூத்தி சாகச பாரம்பரிய நிகழ்வுகள் நடத்தி ஊர் மக்கள் பொங்கல் வைத்தும் மாவிளக்கு வைத்தும் வழிபாடு செய்யப்பட்டும் மிக பிரம்மாண்டமாய் நடக்கும் இந்த பங்குனி பொங்கல் திருவிழாவில் முக்கிய அம்சமாக பொன்னமராவதி, ஆலவயல், செம்பூதி போன்ற முக்கிய கிராமங்களிலிருந்து நாடு செல்லும் நிகழ்வு தமிழக வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக அதி பிரம்மாண்டமாக நாட்டார்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
For Mahendra Singh Dhoni.
Bengaluru அணிக்கு எதிரான போட்டியில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி அபார வெற்றி பெற்றது. பத்தாவது I P L தொடர் லீக் போட்டிகளில் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இந்தூரில் நேற்று நடைபெற்ற எட்டாவது லீக் போட்டியில் பெங்களூரு அணியும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியும் எதிர்கொண்டன. இதில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. அந்த அணியின் கேப்டன் வாட்சன் ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். சக தொடக்க வீரர் விஷ்ணு வினோத், கேதர் ஜாதவ், மன்தீப் சிங்கின் விக்கெட்டை சீரான இடைவெளியில் பெங்களூரு அணி பறிகொடுத்தது.
இருப்பினும் மறுமுனையில் வான வேடிக்கை காட்டிய டி வில்லியர்ஸ் நாற்பத்தி ஆறு பந்தில் எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அசத்தினார். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் பெங்களூரு அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தது.
Another full toss. And that's a six as well. I thought that would be a four in between. Another one. It's high and it's long enough. Rate of seventy-four point.
இதனையடுத்து களமிறங்கிய கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி பதினான்கு புள்ளி இரண்டு ஓவர்களில் ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது.
Innings coming from the bat of Hashim Amla.
அந்த அணியில் அதிகபட்சமாக ஆம்லா ஐம்பத்தி எட்டு ரன்களும் Maxwell நாற்பத்தி நான்கு ரன்களும் எடுத்தனர்.
It's another very good shot.
இதன் மூலம் நடப்பு தொடரில் பஞ்சாப் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது.
Here's another one. <laughs> A good shot. That's going to be the first four. A good shot. The lofted extra cover drive. It's all classical with that.
Oh, no.
Well, it's gone flying over the slips for him.
Catch.
Not quite.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Captain News தொலைக்காட்சியுடன். வணக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அனந்தநாக் மக்களவை தொகுதியில் நடைபெறவிருந்த இடைத்தேர்தலை மே இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தேர்தல் ஆணையம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ஸ்ரீநகர் மக்களவை தொகுதிக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும் ஆனந்தநாக் தொகுதிக்கு பனிரெண்டாம் தேதியும் தேர்தல் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஸ்ரீநகர் மக்களவை தொகுதிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே போராட்டக்காரர்கள் ஆங்காங்கே கலவரத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏழு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். வன்முறை காரணமாக அங்கு வரலாறு காணாத வகையில் வெறும் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகின. இதனிடையே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் காலியாக இருந்த மற்றொரு மக்களவை தொகுதியான ஆனந்தநாக் மக்களவை தொகுதிக்கு வருகிற பனிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுவதாக இருந்தது. இந்நிலையில் ஆனந்தநாக் தொகுதியில் நடைபெறவிருந்த இடைத்தேர்தலை வருகிற மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தேர்தல் ஆணையம் ஒத்திவைத்துள்ளது. பள்ளிகள் எரிக்கப்பட்டு கலவரம் மூண்டதால் தேர்தல் நடத்தக்கூடிய சூழல் இல்லை என்பதை உணர்த்த தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக அறிவித்துள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு வேண்டாம், பழைய வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் எதிர்க்கட்சிகள் முறையிட்டுள்ளன.
உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட ஐந்து மாநில தேர்தல்களில் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்றது. இதனால் மாயாவதி, அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் நம்பகத்தன்மை தொடர்பாக கேள்வி எழுப்பினர். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எந்த பட்டனை அழுத்தினாலும் பாரதிய ஜனதாவிற்கே வாக்கு செல்வதாக உறுதி செய்யும் ஆவண சீட்டு காட்டுவதாக செய்திகள் வெளியாகியது. இது தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக தலைநகர் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அதிகாரிகளை காங்கிரஸ் உள்ளிட்ட பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் சேர்ந்த உறுப்பினர்கள் சந்தித்தனர். பதினாறு எதிர்க்கட்சிகள் இந்த சந்திப்பின் போது இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நடைபெறும் வாக்குப்பதிவில் நம்பகத்தன்மை இல்லை என்றும் பழைய வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்க வகை செய்யும் மோட்டார் வாகன சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. இந்த திருத்த மசோதாவின்படி மோட்டார் வாகன விதிகளை மீறுவோருக்கு கூடுதல் அபராதம் விதிக்கப்பட உள்ளது. அதன்படி மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவோருக்கு விதிக்கப்படும் அபராதம் ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து பத்தாயிரமாகவும், ஹெல்மெட் அணியாத இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விதிக்கப்படும் அபராதம் நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு வழிவிடாமல் சென்றால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்க வகை செய்யும் புதிய அம்சமும் இந்த மசோதாவில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது. காப்பீட்டு நிறுவனம் வாகன விபத்துக்கு அதிகபட்சமாக ரூபாய் பத்து லட்சமும் படுகாயமடைந்தால் ரூபாய் ஐந்து லட்சமும் இழப்பீடு வழங்கவும் இந்த மசோதா வகை செய்கிறது. தாமிரபரணி ஆற்றில் இருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை கோக், பெப்சி உள்ளிட்ட நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்க தடை விதித்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் செயல்பட்டு வரும் பெப்சி, கோக் உள்ளிட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் தாமிரபரணி ஆற்றிலிருந்து நாளொன்றுக்கு இருபது லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி வந்தது. இது தொடர்பாக சமூக அமைப்புகள் தொடர்ந்த வழக்கில் தண்ணீர் எடுக்க இரு நிறுவனங்களுக்கு முதலில் தடை விதித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை பின்னர் இதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தண்ணீர் எடுக்க அனுமதி வழங்கியது. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் தற்போது கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் இருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை தண்ணீர் எடுக்க கோக், பெப்சி உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு தடை விதித்து அந்த மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் உத்தரவிட்டுள்ளார்.
குடிதண்ணீர் பிரச்சனையை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை பெப்சி கொக்கோ கோலா நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்க வேண்டாம் என எம்டி சிப்காட் அவர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்பட்டு அதே தடைநிலை தொடர்ந்து இன்று வரை உள்ளது. மழை அளவை பொறுத்து பின்னர் முடிவெடுக்கப்படும். ஏப்ரலுடைய மூன்றாவது வாரம் நான்காவது வாரத்திற்குள் மழை விழுந்து நீர் இருப்பு அதிகரிக்க அதிகரித்தால் அல்லது மழையினுடைய.
தாமிரபரணி ஆற்றிலிருந்து பெப்சி, கோக் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு தண்ணீர் எடுக்க அளிக்கப்பட்டிருந்த அனுமதியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.